ஹசரத் வந்து போன் பண்ணது அல்ஹம்துலில்லாஹ், என்னைக்கு வரணும், எப்ப வரணும், என்ன டைம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹதரத் அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தருவானாக. வாழும் காலமெல்லாம் சரீர சுகத்தோடும் சகல சௌபாக்கியங்களோடும் நீண்ட வாழ்நாள்கள் வாழ்ந்து நிலையான அறங்களை இந்த உம்மத்துக்கும் நமக்கும் தர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியுடைய புகழால் நபியுடைய மஜ்லிஸில் கேட்கிற இந்த துஆவை அல்லாஹ் கருணையோடு கபூல் செய்வானாக. நூற்றாண்டு கடந்து ஹதரத் அவர் சேவை சிறக்க வேண்டும் அல்ல, அந்த நூற்றாண்டுகள் கடந்து சிறக்கும் சேவையில் ஹதரத் அவர்கள் நேரடியாக நின்று நம்மை வழிநடத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஹதரத் அவர்கள் இப்போது நிறைவு பேருரையை இந்த மீலாது பெருவிழாவில் நிகழ்த்துகிறார்கள். தொடர்ந்து பல்வேறு மேடைகளில் அல்லாஹ் சந்திக்க வாய்ப்பையும் விசாலங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பான் இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وعلى جميع المسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا، فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين، تمسكوا بها وعضوا عليها بالنواجذ، أو كما قال صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த சங்கைக்குரிய மஜ்லிஸில் பங்கேற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய விழாவினுடைய தலைவர், நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், பள்ளிவாசலினுடைய அன்பிற்குரிய இமாம்களான உலமா பெருமக்கள், மரியாதைக்குரிய இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் முஜீபுர் ரஹ்மான் பாக்கவி ஹஜரத் அவர்கள், எனக்கு முன்னாலே சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற அப்துல் ராசிக் ஹசரத் அவர்கள், இன்னமும் முன்னாலே உரையாற்றிய உலமா பெருமக்கள், வருகை தந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், பெரியோர்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹசரத் அவர்கள் சொன்னது போல் இது ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழா. ஒரு பதினைந்து நூற்றாண்டுகளை தாண்டியதற்கு பிறகும் கூட இந்த உலகத்தில் ஒரு மனிதரை அன்றாடம் கோடிக்கணக்கான மக்கள் நினைவு கூறுகிறார்கள், பேசுகிறார்கள், பின்பற்றி வாழுகிறார்கள். அவர்களின் ஒவ்வொரு அசைவையும் ஒரு கூட்டம் பின்பற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த சிறப்பு அநேகமாய் உலகம் தோன்றிய நாளிலே இருந்து இன்றைக்கு வரையும் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாருக்கும் அது இல்லை. அதிகபட்சமா ஒரு நூறு வருஷம் நினைவு கூறுவாங்க. நூற்றாண்டு விழா அப்படின்னு ஒண்ணு போட்டா அதோட மறக்கிறான்னு அர்த்தம். அதுக்கப்புறமெல்லாம் நினைவுல வச்சுக்க மாட்டாங்க. இருநூறாவது வருஷம் முன்னூறாவது வருஷம் எல்லாம் கூட பெரும்பாலும் இல்லை. உலகத்தில் எங்காவது ஒரு ஐநூறு அறுநூறு வருஷத்தை தாண்டிய ஒருவரை அவருடைய பிறந்த நாளை ஞாபகம் வைத்து பேசப்படுகிறதா, விழா எடுக்கப்படுகிறதா, நினைவு கூறப்படுகிறதா என்றால் இல்லை. ஆயிரத்தி ஐநூறாவது மீலாதுன் நபி விழாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த நிறைவான வாழ்வின் சில ஓரங்களை, சில துளிகளை மாத்திரம்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம்.
சரியாக சொல்வதானால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அவர்களினுடைய ஆயுள் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது நாள். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி நேரம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய நாட்கள். இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது நாள் வாழ்ந்த அவர்களினுடைய பெருவாழ்வு உலகம் அழிகிற நாள் வரைக்கும் வர இருக்கிற எல்லாருக்குமான வாழ்வு. அன்னலார் ஒரு கண்ணாடி, போய் வியாபாரி நின்று பார்த்தால் வழிகாட்டும், விவசாயி போய் பார்க்கலாம், வியாபாரி போய் பார்க்கலாம், ஆடு மேய்ப்பவன் போய் பார்க்கலாம், குடும்பத் தலைவன் போய் பார்க்கலாம், தகப்பன் பார்க்கலாம், தாத்தா பார்க்கலாம், சமூக தலைவராக பார்க்கலாம், அரசியல் தலைவராக பார்க்கலாம், உறவுகளை பேணிய உத்தமராக பார்க்கலாம், நல்ல கணவனாக பார்க்கலாம், வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகலாம். வாழ்வின் எத்தனை பரிணாமங்கள் இருக்கிறதோ அத்தனை பரிணாமங்களும் ஒரு நிலை கண்ணாடி போல இருக்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வு. அறுபத்தி மூணு வருஷம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஒற்றை வரியிலே சொல்ல முற்பட்ட இறைவன் அவன் சொன்னான், நாயகமே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். முடிஞ்சது. ரசூலுல்லாவை பத்தி ஒரு வரியில சொல்லுங்க அப்படின்னா மகத்தான நற்குணம் நாயகத்துடையது, முடிஞ்சது, அவ்வளவுதான். தனித்தனியா ஒண்ணு சொல்ல வேணாம். உலகத்தில் நற்குணங்கள் என்று நீங்கள் எத்தனை பட்டியலிட்டால் அத்தனையும் நாயகத்திடம் இருக்கிறது என்று சொல்லுவதை விட நாயகத்திடம் இருந்ததுதான் நற்குணம் என்று பெயர் பெற்றது. என்னவெல்லாம் அவங்கள்ட்ட இருந்துச்சோ அதுக்கு பேர் நற்குணம். என்னவெல்லாம் அவங்கள்ட்ட இல்லையோ அது நற்குணம் இல்லை. நற்குணத்தின் அடையாளமாய், நற்குணத்தின் இலக்கணமாய், வரைவிலக்கணமாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வு இருந்தது. மீலாது விழாக்களில் பேசப்படக்கூடிய அஹ்லாக் என்கிற அன்னலாரின் அருங்குணங்கள் தான் இன்னைக்கு அதிகமா பேசணும். நிறைய சுன்னத்துகள் நம்மள்ட்ட இருக்கு. இல்லாம போற பெரிய சுன்னத்து எது தெரியுமா? அஹ்லாக் என்கிற ரசூலுடைய குணம். அதுதான் பெரிய சுன்னத். தொப்பி போட்டுக்கிறோம், தாடி வச்சுக்கிறோம், தலப்பா கட்டிக்கிறோம், சுருமா போட்டுக்கிறோம், அத்தர் போட்டுக்கிறோம், எல்லாமே நபி வழி, எல்லாமே நபி வழி. தூங்கும் போது, படுக்கும் போது, சாப்பிடும் போது, மலஜலத்தின் போது எல்லாத்திலையும் நபி வழி. அதுக்கெல்லாம் கூட இப்போ சமீப காலத்துல பஞ்சம் இல்லை. பஞ்சம் எது தெரியுமா? அன்னலாரின் அருங்குணங்கள் முஸ்லிம்களின் குணமாக மாறவில்லை. இருக்கிறதுலேயே ஆக பெரிய சுன்னத் என்ன தெரியுமா? ரசூலின் குணங்கள் நமது குணமாய். அதுதான் பெரிய சுன்னத்.
தோற்றத்தின் சுன்னத்து அல்ல. நாங்கள் ஹத்னா செய்கிறோம், நாங்கள் நிக்கா செய்கிறோம், நாங்கள் வலிமா செய்கிறோம், எல்லாம் சுன்னத்து, சந்தேகம் இல்லை. அன்னலாருடைய ஆக பெரிய சுன்னத் என்று சொன்னால் நபிகளாரின் அஹ்லாக்குகள் நமதாக வேண்டும். அன்னலாரின் அருக்குணங்கள் அனைத்தும் அருமை நபியின் உம்மத்துகளுக்குள்ளேயும் வர வேண்டும். அந்த அஹ்லாக்கு தான் பெரிய சுன்னத். தோற்றமெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா சரியா அஹ்லாக்கு இல்லை. பள்ளிவாசல் முஸ்லிம்கள்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. பள்ளிவாசல் முஸ்லிம்கள்னு பேர். இங்க இருக்கிற வரை பயங்கரமா இருப்பார். அவர் தொழுகையும் அதுவும் இதுவும் தக்பீர் கட்டி அட்டே அப்பா, நாமெல்லாம் ஒரு வழி ஆயிருவோம். அவர் கட்டுற தக்பீர் எல்லாம் பார்த்து, அவர் தொழுகிறதெல்லாம் பார்த்து. வெளியே போனா எல்லா வேலையும் பண்ணுவார். வாங்கின கடனை கொடுக்கறது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை, மனைவியை அடிக்கிறது, பிள்ளைகளை டார்ச்சர் பண்றது, நிறையா. இது என்ன ரசூலுடைய சுன்னத்தா? இது அஹ்லாக் தாக்கத்தை ஏற்படுத்தினால்தான் பெரிய சுன்னத்து. என்னிடம் தொப்பி இருக்கிறது, என்னிடம் தாடி இருக்கிறது, அதனால நான் சுன்னத்தை இல்லை. சுன்னத்துகள் என்பது தோற்றத்தின் சுன்னத்து அல்ல. ரசூலின் வாழ்வு, ரசூலின் குணம், அந்த அருங்குணங்கள் அன்னலாருடைய உம்மத்துகளுக்குள்ளேயும் அந்த குணம் வருமானால் ஆக பெரிய சுன்னத்து அதுதான். இன்னைக்கு பஞ்சமும் அதுதான், பெரிய பஞ்சம். தாடிகள் கூட இன்னைக்கு பஞ்சம் இல்லை, தொப்பி தலப்பா கூட பஞ்சம் இல்லை. எல்லாம் அத்தரு அது இது நிக்கா வலிமா கத்துனா எல்லாமே நடந்துருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குணம் வேண்டும். ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல மட்டும் இல்லை, ரசூலுல்லாஹ் கடை கல்லாவுலையும் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நாம பழகிறதுல இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் காட்டிலே ஆடு மேய்த்து கொண்டிருந்தாலும் நம்மோடு இருக்கிறார்கள். ரசூலுடைய எல்லா நிலைகளும் பள்ளிவாசல்ல மட்டுமல்ல. சில பேர் இஸ்லாமையே பள்ளிவாசலுக்குள்ள முடிச்சிடுறாங்க, வெளியில போனா வேற மாதிரி. இந்த கரும்பு லாரியில கரும்பு உருவாங்கல்ல, அந்த கதை கேட்டிருக்கீங்களா? நான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த பசங்க வண்டி கரும்பு லாரி போகும்ல, டிரைவருக்கே தெரியாம பின்னாடி உருவிட்டே இருப்பான். அவன் பாட்டில் கரும்பை உருவான், டிரைவர் எனக்கு நான் வண்டி ஓட்டிகிட்டே இருப்பார், பின்னாடி உருவான். அந்த மாதிரி வைக்கப்புல் லாரி போயிருக்கு, வைக்கப்புல் லாரி, இவர் ஆஜியார் பின்னாடி, அவர் அஞ்சு நேரம் தொழுகிறவர் வேற, அவர் பாட்டில் வைக்கப்புல்ல இப்படி இப்படி இழுத்து இழுத்து போடுறார். யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு, ஆஜியார் நாற்பது ஐம்பது வருஷமா தொழுகிறீங்க, தொழுகையாளியா இருக்கீங்க, டிரைவருக்கே தெரியாம வண்டி போயிட்டு இருக்கு, வைக்கப்புல உருவுறீங்களான்னு. அவர் அவரை திட்டியிருக்கார், இங்க பாரு, நீ போட்டு குழப்பிக்காத, அங்க தொழுகிறது அல்லாவுக்கு, இங்கே தொ வைக்கப்புல திருடுறது மாட்டுக்கு, நீ ரெண்டையும் போட்டு ஏன் கன்ஃபியூஸ் பண்ற?
அதாவது அங்க தொழுகிறதுனால இங்க மாட்டுக்கு வக்குப்புல் திருடக்கூடாதுன்னா இல்லை. இது கிராமத்துல இது வந்து சொல் வழக்காவே இருக்கு. அஹ், தொழுகிறேன் தொழுகிறேன் அல்லாவுக்கு வக்கிப்புல் திருடுற மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி இது பழமொழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வரலாற்றிலே மாத்திரம் வைப்பதற்கு பெயர் அல்ல நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத். மீலாதினுடைய நோக்கமும் அது அல்ல. அல்லது வெறுமனே உடுத்துகிற உடைகளிலும் தோற்றத்திலும் மாத்திரம் நாம் நாயகத்தை போல தாடி தொப்பி தலப்பா என்றெல்லாம் ஆக்கி கொண்டு அண்ணலாரின் குணம் வாழ்க்கையில வரவில்லை என்றால் அது அல்ல. ரசூலுல்லாஹுவின் பெரிய சுன்னத்தை என்ன தெரியுமா? அஹ்லாக் என்கிற அருங்குணங்கள். அந்த குணத்திற்கு இன்றைக்கு பஞ்சம். அண்ணலின் உம்மத்துகள் அண்ணலாருடைய குணத்தை கையில் எடுக்க வேண்டும். மீலாதுகளின் நோக்கமே அதுவாக இருக்க வேண்டும். ஏன்னா குர்ஆன் வேறு எந்த விஷயத்தை குறித்தும் பெருமானாரை குறித்து பேசவில்லை. ஒரே வரியில் சொல்ல வேண்டும், சுருக்கமாய் சொல்ல வேண்டும், அந்த சுருக்கமே நிறைவாக இருக்க வேண்டும். அல்லாஹ் முடிவெடுத்து சொன்ன வார்த்தை இன்னக லஅலா குலுகின் அதீம். நாயகமே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். நற்குணம் தான் ரசூலுடைய ஐடென்டிட்டி, அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய நற்குணத்தை பார்த்து தான் அன்றைக்கு எல்லாரும் இஸ்லாமானார்கள். இன்றைக்கும் கூட நிறைய பேர் நபிகளார் வரலாற்றில் அவர்கள் வைத்திருந்த தோற்றத்தை வைத்து யாரும் முஸ்லீம் ஆகல, அண்ணலாரின் குணங்களை படித்து முஸ்லீமானார்கள். பிரம்மாண்டமான வெற்றி மதீனா வெற்றி. பத்து வருஷம் அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரம்மாண்டமான மதீனா வெற்றியை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. ஃபுதிஹத்தில் மதீனத்து பில் அஹ்லாக், மதீனா குணத்தால் வெற்றி கொள்ளப்பட்டது. நல்லா தெரிஞ்சுக்கணும், மதீனா ஆயுதத்தால் ஜெயிக்கல, மதீனா அதிகாரத்தால் ஜெயிக்கல, மதீனா ரசூலுல்லாஹ் பெரிய விஐபிங்கிறனால ஜெயிக்கல, மதீனா ஆள்பலத்தால் வாழ்பலத்தால் அல்ல, பில் அஹ்லாக் குணங்களால் வெற்றி கொள்ளப்பட்டது. ரசூலுல்லாஹுவை எதிர்ப்பு தெரிவித்து மல்லு கட்டி நின்ற ஏராளமான எதிரிகள் அவர்கள் ஏன் இஸ்லாத்திலே சேர்ந்தார்கள் என்று கேளுங்கள். ஒண்ணுமே இல்லை, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குணம்தான் சேர்த்தது. இது அன்னைக்கு அல்ல, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பார்த்து சேர்ந்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கும் அதுதான். ரசூலின் வரலாற்றை வாசிப்பவர்கள், நபிகள் நாயகத்தின் நற்குணங்களை படிப்பவர்கள் மனதை பறிகொடுக்கிறார்கள்.
நான் ஏன் இஸ்லாத்துல சேர்ந்தேன்னு ஒரு புக் இருக்கு, நீங்க வாங்கி படிச்சு பாருங்க. தமிழ்ல இங்கிலீஷ்ல எல்லாத்துலயும் இருக்கு. நான் ஏன் இஸ்லாத்தில் சேர்ந்தேன், அதுல உலகத்தினுடைய பிரபலங்கள் எல்லாம் பிரபலங்கள் எல்லாம் தான் ஏன் இஸ்லாத்துல சேர்ந்தேங்கிறத சொல்றாங்க. நீங்கள் அதை படித்து பாருங்கள். பெரும்பாலான பேருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? நாங்கள் நபிகள் நாயகத்தின் வரலாற்றை படித்தோம், மனதை பறிகொடுத்தோம். அப்புறம் சில பேர் நாங்கள் குர்ஆனை படித்து பார்த்தோம், குர்ஆன் எங்களை ஈர்த்து விட்டது, நாங்கள் இது இஸ்லாத்திலே சேர்ந்தோம். இன்றைக்கு வரையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குணங்கள் உலகளாவிய முறையில் படிக்கப்பட்டு பரப்பப்பட்டு பேசப்பட்டு நிறைய பேரின் இஸ்லாத்திற்கு அது காரணமாகவும் இருப்பதை பார்க்கிறோம். சமீபத்தில் ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர் இஸ்லாத்துல சேர்ந்தாரு. யூடியூப்ல கூட இருக்கு, அவருடைய பேட்டியெல்லாம் கூட இருக்கு. ஜெர்மனுடைய ப்ரொஃபஸர், அசல்ல அவர் வந்து சைக்காட்ரிஸ்ட் ப்ரொஃபஸர், மன மனநல மருத்துவர்னு சொல்றாங்கல்ல, அதுல பெரிய அளவு. அன்பானவர்களே, மனநல மருத்துவர், அதுல சைக்கா சைக்காலஜியில பிஹெச்டி பண்ணியிருக்கார், அவர் டாக்டரேட் பண்றவர். அதனால அவருக்கு நன்றாக தெரியும், மனோரீதியான எல்லா விஷயங்களும் தெரியும். ஒரு ஜெர்மனுடைய ப்ரொஃபஸர் அவர் சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய எல்லா வரலாறையும் படிச்சு முடிச்சிட்டேன். எனக்கு வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் அதுல ரொம்ப கவர்ச்சியா என்னை ஈர்த்தது. நான் ஒரு மனநல மருத்துவர் என்கிற அடிப்படையில் நான் அதுல ஆய்வு செஞ்சிருக்கிறதுனால, நான் அதுல டாக்டரேட் வாங்கியிருக்கிறதுனால எனக்கு நன்றாக என்னை ஈர்த்த செய்தி ஒரு மூணே மூணு செய்தி அவர் சொல்றார். அதுதான் இஸ்லாத்துக்கு காரணம்ங்கிறார். நம்பர் ஒன்னு அவர் சொல்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்றார். என்னன்னா, அன் தல்கா அஹாக பிவஜ்ஹின் தலகின் சதகா. நீங்கள் யாரை பார்த்தாலும் உன் சகோதரனை புன்முறுவலோடு பார்ப்பது சிறந்த தர்மமாகும். இது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சி-, நம்மளை பொறுத்தவரையும் சின்ன ஹதீஸ், நாம கடந்து போயிடுறோம். யாரை பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் புன்னகை பூத்த முகத்துடனே இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நாம கடந்துடுறோம். அவர் சைக்காட்ரிஸ்ட் ப்ரொஃபஸரா இருக்கிறதுனால மனோவியல் தத்துவங்களை ஆராய்ந்து பேசக்கூடிய டாக்டரேட் முடிச்சவரு. அவர் எவ்வளவு தூரம் பேசுறாரு, முகத்தில் புன்னகையை வர வைத்துக் கொண்டு யாரை பார்த்தாலும் நான் புன்முறுவலோடு எதிர்கொள்ளுவேன் என்று இருப்பவனுக்கு மனவியாதி இருக்காது, வராதுங்கிறார். ரசூலுல்லாஹுக்கு இவ்வளவு பெரிய மனோதத்துவம் அந்த காலத்திலேயே எப்படி தெரிந்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அது எப்போதும் புன் சதக்கால சேர்க்கிறாங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் புன்முறுவலோடு இருங்கன்னு சொல்லல. புன்முறுவலாக நீ யாரை சந்தித்தாலும் அது சதக்காவாக எழுதப்படுகிறது.
நம்மள சில பேர் எப்பவுமே உருன்னு இருப்பார், இஞ்சி சாப்பிட்ட மாதிரி. ஆஹா. மருந்துக்கு கூட சிரிக்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துல ஒண்ணு என்ன தெரியுமா? யாரை பார்க்கிற போதும் புன்முறுவலோடு மலர்ந்த பிவஜிஹின் தலக்னா மலர்ந்த முகம், மலர்ந்த முகத்தோடு எதிர்கொள்றது. அவருடைய இஸ்லாமிய ஈர்ப்புக்கு அது முதல் காரணம். அவரு பூரா சைக்காலஜி ரீதியா அணுகியிருக்கார். நிறைய ஹதீஸ்கள் நமக்கெல்லாம் தெரியும். இந்த ஹதீஸ் எல்லாம் நல்லது நல்லதுன்னு நினைப்போம். அவரு அவரோட ஸ்டேஜ்ல இருந்து பார்க்கிறார். ரெண்டாவது, அவர் இஸ்லாத்துல சேர்ந்ததுக்கு அவர் எழுதியிருக்கிற காரணம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்ப வாழ்க்கை குறித்த செய்திகளை எல்லாம் படிச்சோம். அதுல எழு-, எழுதியிருக்கிறாரு, அன் ததா லுக்மதன் ஃபீ ஃபீ இம்ரஅதிக சதகா, உன்னுடைய மனைவியின் வாயில் நீ ஊட்டி விடும் ஒரு கவளம் சிறந்த தர்மமாகும். ஒரு சதக்காவா சொல்றார். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மனைவிக்கு ஊட்டி விடுவது என்பது சிறந்த சதக்கா.